Taste Daily.
கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பசி வர நேரம் நாங்களே போனாலும் அதுக்கு சாப்பாடு இல்லைன்னா எங்களை பாய வருவாங்க. சாப்பாடு போடாமல் நீ என்ன இவ்வளோ நேரம் இருந்திருக்க, ஆமாம், உரிமையோட கோவப்படுவாங்க.
ஒரு உரிமையோட கோவப்படுறது.
நாங்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
மாடு நிறையா பேர் கேட்டாங்கண்ணே, இப்படி மாடு கிடைக்காதானே, போட்டிக்கான மாடு யாரையும் பிடிக்க சொல்லலாம், இதுவரை இன்னும் மாடு தொடலை, ஒரு 100 ஊர் தம்பி அவுத்துட்டேன், சவாலுக்கான ஊர் தான்
இப்ப அதுக்கு அதிக விலை கொடுத்துருப்பாங்கல்ல?
கேட்டாங்க. மாடு கொடுக்கல, என்னாச்சு செத்தாம வீட்டில் புதப்போம்ட்டோம்.
என் காளையை அவுத்தா மட்டும் உயிர் போயிருதுன்ற, ரோட்டில் போகிறேன் கார் அடிச்சு விடுது, இதில் போகிறேன் கீழே விழுந்து சாகுறியான், அவனெல்லாம் என்ன காப்பாற்று? ஒரு வீரத்தை கொச்சப்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்கிறாங்க. நீ வேணும்னா நீ ஒதுங்கிக்க, என்னைய ஒதுங்க சொல்லாத. எங்களோட இது வந்து பாரம்பரியத்தை காக்கணுமா, இதுதான் எங்களோட சரித்திரம். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, அவன் குத்துப்பட்டு செத்துட்டியான், செத்தா செத்துட்டு போறோம்யா, மண்ணு வீரத்திலே சாகுறோம்யா, வீரத்தை வளர்த்து என் காளையோட சாகுறது நான் பெருமையா நினைக்கிறேன். நீ ஏன் வேதனை படுற? நீ பிளேன்ல பறந்துக்கிறீங்க, ஏன் வேதனை படுற? நாங்கள் வந்து தெரியாமையா, நாங்களும் உங்களை மாதிரி மக்கள் தானே, உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு இருக்கும்ல. நீங்கள் படிச்சிருக்கீங்க, நாங்கள் படிக்கல. ஏன்னா நாங்கள் படிக்காதனால நாங்கள் முன்னவருக்கு கொடுத்த சொத்தை காப்பாற்றுறோம். நீங்கள் படித்தவங்கனால கேள்வி கேட்டுட்டு, அவன் மாட்டோட போகிறான் முட்டா பையன், அவன் படிப்பு இழந்தவன், அவன் அந்த மாட்டுனால என்ன இருக்குன்ற.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நாம மதுரை அவனியாபுரம் பகுதியில் இருக்கிறோம். இந்த மதுரை அவனியாபுரம் பகுதியினுடைய காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் திரு மாரி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். இவர் வந்து அதாவது jallikattu காளைகள் பத்தின பல்வேறு வரலாற்று விஷயங்களாக இருக்கட்டும், அந்த காளைகள் வளர்ப்பு குறித்த பல்வேறு விஷயங்களாக இருக்கட்டும், அது குறித்து நம்ம கிட்ட பேச இருக்கிறார். பேசலாம். இந்த jallikattu காளை வளர்ப்பு அப்படிங்கிறத உங்களோட சின்ன வயசுல இருந்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து உங்களுக்கு இந்த காளை வளர்ப்பு, அது உங்க வீட்டுல வளர்க்குற இந்த காளைகள் பத்திலாம் உங்களுக்கு உங்களோட பெரியவங்களாம் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க?
ம் ம் ஆமாம். எங்களோட பெரியவங்க வந்து பாரம்பரியமாக நாங்கள் வந்து மாடு கண்டு வச்ச வீடு.
ம்.
இதில் வந்து எதனால இந்த jallikattu காளையெல்லாம் வச்சிருந்து விட்டோம்னா, நம்மளோட பாரம்பரியத்துக்கு எந்த சீக்கு நோய்கள் வரக்கூடாது.
ம்.
நம்ம சாமியை வேண்டி இந்த காளையை விடுறது.
ம்.
காளையில் வந்து நாங்கள் வந்து சும்மா விடுறதில்ல, சாமிகளுக்கு வேண்டி விடுற காளையை.
ம்.
இந்த காளையில் வந்து நாங்கள் தெய்வமாகத்தான் பார்க்குறோம். நீ வேற ஒன்றும் பேச வேணாம், இந்த நெத்தியில் தமிழர் கொடுத்த விபூதியை பூசிட்டு போங்க. உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கலைன்னா என்னைய வந்து சட்டையை பிடிங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம தெய்வத்தை கொடுத்துகளை வந்து கொச்சப்படுத்துறாங்க. தமிழ் கலாச்சாரம் அது தமிழே வந்து மாடை வளர்த்துக்கிட்டு அவன் முட்டாளு அப்படின்லாம் சொல்லாதீங்க.
ம்.
அது எங்கள் மனவேதனையாக இருக்குது. ஏன்னா மாடு வளர்க்குறவங்க வந்து மாடு வளர்க்குறவங்க பூராமே நம்ம தமிழர் தான். விவசாயம் பார்த்தவங்க தான் இப்போ போய் மெட்ராஸில் இருக்கீங்க, டெல்லியில் இருக்கீங்க, ஒரு மந்திரியாக இருக்கீங்க, ஒரு அமைச்சராக இருக்கீங்க. நீங்கள் பூரா எங்கே வாழ்ந்தீங்க?
ம்.
உன் பாட்டன் பூட்டை எங்கே வாழ்ந்தான்? உன் பாட்டன் பூட்டை எங்கேயா வாழ்ந்தான்? எல்லாருமே மண்ணை தோண்டிதான் வாழ்ந்தான்.
ம்.
மண்ணில் தான் பிறக்கிறோம், மண்ணில் தான் அழிய போகிறோம். ஆனால் நீ உயரத்தில் பறந்த உடனே மண்ணை நினைக்க மாட்டேன்ற.
ம்.
மண்ணோட வாசனத்தோடு இருந்தீங்கன்னா உன் பாரம்பரியம் நம்ம கலாச்சாரமும் எங்கேயும் அழியாது.
ம்.
இதுதான் என்னோட.
இந்த மாடு வளர்க்கறதுல வந்து ஒரு காளை வளர்க்கறதுல வந்து அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா?
ம்
ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து தங்களோட வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
அப்படி முக்கியத்துவம் கொடுத்து பண்ற அளவுக்கு இது அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்லாம் கேக்குறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு சொல்றேன், நம்ம தாய் தப்பன் பெத்தாங்களே, நம்மளோட உன்னோட தாய் தப்பன் பெற்றிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர. இது உன்னோட பிறப்பை வளர்த்துருக்கோம், உன்னோட பாட்டன் பூட்டனை வளர்த்துருக்கோம்.
ம்.
ஏன்னா எது எப்படி வளர்த்துருக்கும்னு நீ கேட்ப, அது வந்து அதோட பாலை குடிச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து மாட்டோட பால் குடிக்காத மக்கள் பிள்ளைகள் இருக்காது.
ம்.
அதுதான் நாங்கள் முக்கிய தூரமாக சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா இந்த பால் நாட்டு மாட்டு பாலை குடிச்சு பாருங்க, உங்களோட உடம்பை எடையை போடுங்க.
ம். ம்.
நீங்கள் எத்தனையோ சத்தான பொருள்களை சாப்பிட்றீங்க.
ம்.
இதோட பாலை குடிச்சு பாருங்க. இதை குடிச்சு பார்த்தாலே உங்களோட வீரமும் உங்களோட தன்மையும் தெரியும்.
ம்.
பேரிச்சம்பழம் சாப்பிட்றாங்க, அதை சாப்பிட்றாங்க. இதோட நாட்டு மாட்டு பாலை நல்லா ஒரு அரை லிட்டர் எடுத்து வத்த குடிச்சு ஒரு மனிதனை குடிக்க சொல்லுங்க. அதோட எவ்வளோ வீரம் இருக்கும், எவ்வளோட தமிழோட பாரம்பரியம் அவருக்கு தெரியும்.
ம்.
அப்போ தான் அவர் பேச மாட்டார், இந்த மாட்டிலேயே அவங்க இருக்காங்க அப்படின்னு பேச மாட்டார்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து தெரியாமையா, நாங்களும் உங்களை மாதிரி மக்கள் தானே, உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு இருக்கும்ல.
ம்.
நீங்கள் படிச்சிருக்கீங்க, நாங்கள் படிக்கலை.
ம்.
ஏன்னா நாங்கள் படிக்காதனால நாங்கள் முன்னவருக்கு கொடுத்த சொத்தை காப்பாற்றுறோம். நீங்கள் படித்தவங்கனால கேள்வி கேட்டுக்கிட்டு அவன் மாட்டோட போகிறான் முட்டா பையன், அவன் படிப்பு இழந்தவன், அவன் அந்த மாட்டுனால என்ன இருக்குன்ற அதில் அறிகிற சுகம் இருந்தால் நீ அதை வந்து ஒரு நாள் நீ பார்த்து அதோட பயன்பட்டேன்னா மாட்டை பற்றியே பேச மாட்டேன்.
ம். ம்.
உன் தமிழ் கலாச்சாரத்தை விரும்புவ.
ம்.
தமிழ் கலாச்சாரத்தை விரும்பாதவன் தான் குறை சொல்லுவான்.
அதை விளையாடுறீங்க, இது பண்றீங்க.
ம்
ஆனா அது உயிருக்கே ஆபத்து ஏற்படும் போது அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தேவையானதானே இப்போ கேக்குறாங்க இப்போ.
சரி, இப்போ வந்து எதுல நீங்க தமிழர் உயிரை காப்பாத்துவீங்க கேட்குறேன், உங்களை கேள்வி கேட்குறேன்.
ஆ.
நீங்க இப்படி கேட்குறீங்களே, தமிழரோட உயிரை நீங்க எதுல காப்பாத்துவீங்க சொல்லுங்க. என் காளையா வித்தா மட்டும் உயிர் போயிருதுன்ற, ரோட்ல போறேன் கார் அடிச்சு போடுது, இதுல போறேன் கீழே விழுந்து சாகுறியான், அவனெல்லாம் என்ன காப்பாத்துது? ஒரு வீரத்தை கொச்சப்படுத்துறதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க. நீ வேணும்னா நீ ஒதுங்கிக்க, என்னைய ஒதுங்க சொல்லாத. ஏன்னா தமிழனை ஒதுங்க சொல்லாத. தமிழை வந்து இதுல ஊறி போனவன்.
நான் ஒரு பக்கம் கொஞ்சம் எமோஷனல் பாண்டிங் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கும் மாடுக்கும் உங்களுடைய மாடுகளுக்கும் இருக்கிற எமோஷனல் பாண்டிங். உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் இருக்குமா? அண்ட் அது எந்த மாதிரிலாம் இருக்கும்? ஏன்னா சில இதை பத்தி படிக்கும்போதும் பார்க்கும்போதும் பேசிக்கிறதும் அதுக்கு பதில் அதுக்கு அவங்க பதில் சொல்றதும் அந்த மாதிரியான சில விஷயங்களும் இருக்கு.
இது வந்து பாசத்துக்காண்டி வளர்க்குறது.
அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு. ம்.
சரக்கு அடித்தாலும் டெய்லி 200 சரக்கு அடிப்போம்.
ஓகே.
அந்த பழக்கம் பீடி சிகரெட் எது இருக்கக்கூடாதுன்னா இந்த மாடுகளை வளர்க்குறாங்க.
ம்.
அங்கே போய்கிட்டு தள்ளு மாடு போடுறாங்க, போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப இதான்.
ம்.
விவசாயி பாவம் ரொம்ப சிரமப்பட்டுருப்பாங்க.
ம்.
நாங்களை இப்போ ஒரு 4 ஏக்கர் இருக்குது, இந்த எங்கள் மாடுகளை போட்டு வளர்க்குறோம்.
நீங்க கூப்பிட்டா வர்றது, உங்களுடைய குரலுக்கு பதில் சொல்றது அந்த மாதிரியான.
அது வந்து கண்டுக்குட்டியிலேருந்தே ப்ராக்டிஸ் தானே, நம்ம கூப்பிட்ற ப்ராக்டிஸ் தான்.
ம். ஓகே.
தம்பப்பேட்டின்ற ஊரில் வந்து இதோட பெருமையை கேட்டு வந்து 7 லட்சம் ரூபா பணத்தை வந்து 7 லட்சம் ரூபாயை காரில் வந்து எங்களுக்கு கொடுத்து கேட்டாங்க.
ம். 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 ம்.
7 லட்சம் பெருசு கிடையாது,
7 லட்ச ரூபாய்க்கு காளையை வாங்கிக்கிறோம்னு சொல்லி.
காளையை வாங்கிக்கிறோம் நாங்கள்.
ஆ.
7 லட்சம் எங்களுக்கு பெருமை கிடையாது.
ஆ.
எங்களோட வீரத்தை அங்கே காட்டுச்சு பாருங்க, இன்னாறு பேருன்னு.
ம்.
அந்த ஒரு பெருமைக்காகவே இதை பணத்தை நாங்கள் நினைக்கல, காளையை நினச்சி எங்களுக்கு காளையாக உதயா இவர்.
ம். ம்.
இது போக ஐயம்பேட்டில் ஒரு ஊரில் ஆளை நேருக்கு நேரம் மூஞ்சிலே அடித்து படுக்க போட்டுரும்.
ம். ஓ!
நேருக்கு நேரம் போய்
இப்ப நேரா போய் இடிச்சிரும் அப்படியே.
ஜம்ப் பண்ணி மேலே விழுந்து அவர் மேலேயே ஆளை தூக்கிட்டு தான் போனாங்க டெச்சரில்.
ஓ! அப்படி. ஓ!
இதை நிறையா பேர் கேட்டாங்கண்ணே மாடை, அம்மா கொடுக்கலன்னு சொல்லிட்டாச்சு.
ஏன்? ஏன் குடுக்கல உங்களுக்கு?
மாடு நிறையா பேர் கேட்டாங்கண்ணே, இப்படி மாடு கிடைக்காதுண்ணே, போட்டிக்கான மாடு யாரையும் பிடிக்க சொல்லலாம், இதுவரை இன்னும் மாடு தொடலை, ஒரு 100 ஊர் தம்பி அவுத்துட்டேன், சவாலுக்கான ஊர் தான்
ம். ம். இப்ப அதுக்கு அதிக விலை குடுத்துருப்பாங்கல்ல?
கேட்டாங்க, மாடு கொடுக்கலேன்டாச்சு.
ஆ.
செத்தாம வீட்டில் புதைப்ப மாட்டோம், இந்த மாடும் சரி அந்த மாடும் சரி புதைக்கிற மாடு தான்.
ம். ம்.
பணம் அதிகமாக கேட்டாங்கண்ணே, கொடுக்கலண்ணே.
ம்.
பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி மாதிரிலாம் கிடைக்காது. இது எங்கள் அண்ணன் கொடுத்த மாதிரி தான், சரி அப்படியே இருக்கட்டும்.
அப்போ இது அந்த விலை வைக்கிறது எந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க உங்களுக்கு?
இது ஒரு 5 லட்சம் வரை கேட்டாங்கண்ணே, நம்ம கொடுக்கல.
5,00,000 வரைக்கும். ம்.
இது நம்ம அண்ணன் வந்து ஆர்மியில் இருக்காரு, சரி அதனால் நான் இதுக்கு போகிறேன்டா மாடை பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி நான் கம்மியான பட்ஜெட் தான் ஆகணும் 60 ரூபாய்க்கு.
ம். ம்.
கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு பசி வர நேரம் நாங்களே போனாலும் அதுக்கு சாப்பாடு இல்லைன்னா எங்களை பாய வருவாங்க.
ஆ. ஓ!
சாப்பாடு போடாமல் நீ என்ன இவ்வளோ நேரம் இருந்துருக்க, ஆமாம், உரிமையோட கோவப்படுவாங்க.
ஓ! ஒரு உரிமையோட கோவப்படுறது. ஆ.
நாங்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குறோம். பயிற்சி கொடுக்கும்போது எல்லா பயிற்சியும் கற்றுக்குருவாங்க. நாங்கள் என்னென்ன பயிற்சி கொடுக்குறோமோ, நீச்சல் பயிற்சி, மண் குத்து பயிற்சி, நட பயிற்சி,
ம். ம். ம்.
அதை விட்டு இப்படி உயரத்தில் தாண்டுற பயிற்சி எல்லாமே கொடுப்போம்.
ம்.
உயரம் தாண்டுதா, இந்த உயரத்துக்கு இது செயல்படுமா அப்படின்லாம் பயிற்சி கொடுப்போம்.
ம்.
எல்லா பயிற்சியும் ஏற்றுக்குருவாங்க.
ம்.
ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் அதை கொண்டு செலுத்தி நம்மளோட பாதுகாப்பாக வரும்னு அதை தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.